ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் இருபதாம் நாள் ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, வளர்பிறை திரையோதசி திதி, திருவோணம் நட்சத்திரம், சோபனம், பின்பு அதிகண்டம் நாமயோகம், கவுளவம், பின்பு தைத்துளம் கரணம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை, மேல் நோக்கு நாள், அரசு விடுமுறை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று ஸ்ரீ ஹயக்ரீவர் ஜெயந்தி மற்றும் ஓணம் பண்டிகை, மிலாடி நபி, ஆசிரியர் தினம் ஆகிய அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று பிரதோஷ தினமாக இருப்பதால் நந்தீஸ்வரர் வழிபாடு, கவலைகள் குறையும். இன்றைய ராசி பலன்கள். மேசம் புகழ் பெறுவீர்கள். ரிஷபம் தெளிவான சிந்தனைகள் உண்டாகும். மிதுனம் உருவாக்கம் செய்வீர்கள். கடகம் விவேகமான நாளாகும். சிம்மம் உயர்வு உண்டாகும். கன்னி போட்டிகள் அதிகரிக்கும். துலாம் தனவரவு உண்டாகும். விருச்சிகம் அலைச்சல்கள் ஏற்படும். தனுசு பகை உணர்வு உண்டாகும். மகரம் ஓய்வு கிடைக்கும். கும்பம் தனவரவு ஏற்படும். மீனம் நன்மையான நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.